ஏன் நேரடியாக நம்ம இந்த மாதிரி தேன் எடுத்து வாங்கணும்னு சொல்கிறோம்னாக்கா, இந்த சைனாக்காரன் பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் சிரப்பு, கார்ன் சிரப்பு, ரைஸ் சிரப்புன்னு சொல்லி போட்டு ஆர்டிஃபிஷியல் கனியாக பண்ணி கொடுத்துட்றாங்க. லேப் டெஸ்ட் பண்ணால் பன்னெண்டு டெஸ்ட்டில் பன்னெண்டுமே பாஸ் ஆகுதுங்க. ஆனால் எப்படி நம்ம லேப் டெஸ்ட் பண்ணி சுத்தமான தேன் கண்டுபிடிக்கிறது? ஆனால் இந்த மாதிரி நம்ம எடுத்தோம்னாக்கா இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணும்போது பன்னெண்டு டெஸ்ட்டில் பத்து டெஸ்ட்டை பாஸ் ஆகுது. ரெண்டு டெஸ்ட் வந்து வாட்டர் மாய்ச்சரு, ஏஸு, ஃபார்மிக் ஆசிட் இதில் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஃபெயில் ஆகுதுங்க. ஆனால் ஆர்டிஃபிஷியல் கனியில் பார்த்திங்கன்னா பத் பன்னெண்டுக்கு பன்னெண்டுமே வந்து பாஸ் ஆகுது. நம்ம எப்படி நம்பி தேன் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி நேரடியாக எடுத்து வாங்கணும்னு சொல்லி சொல்கிறது. தேனீ வளர்ப்பாளர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு அடை வந்து ரெண்டு செட்டு வச்சுட்டோம்னா பெட்டியில் ஒன்று போட்டுக்கலாங்க. வீட்டில் நம்ம எடுத்துகிட்டு வந்து கடையில் ஒரு செட்டு வச்சுட்டோம்னாக்கா நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம தேன் எடுத்து கொடுத்துக்கலாங்க. வருங்காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேன் எடுத்து கொடுத்தோம்னா தான் தேனீ வளர்ப்பாளர்கள் வந்து தேன் விற்பனை பண்ண முடியும். இல்லைன்னா இப்போ வந்து பெரும்பாலும் வந்து பாட்டில் அடைக்கப்பட்ட தேன் வந்து மக்கள் வாங்குறதே இல்லை.